கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா தன்னுடைய சிறப்பு வாய்ந்த இஸ்லாம் என்கின்ற இந்த மார்க்கத்தை மனித சமுதாயத்திற்கு ஆசுவாசம் வழங்கவும், இதர கோட்பாடுகள் கொள்கைகள் மனித சமுதாயத்தை வஞ்சித்து கொண்டிருந்த அந்த நிலையிலிருந்து மீட்கவும், எல்லா வகையான அடிமைத்தனங்களிலிருந்தும் மனித சமுதாயத்தை காப்பாற்றவும் இஸ்லாம் என்கின்ற இந்த உன்னதமான மார்க்கத்தை மனிதனுக்கு வழங்கினான். இந்த மார்க்கத்தின் நிழலில் உலகமெங்கும் அரசுகள் அமைந்தபோது அந்த இஸ்லாமிய அரசுகள் எந்த பாரபட்சமும் இல்லாமல், எந்த வேறுபாடுகளும் இல்லாமல் எல்லா சமுதாயத்து மக்களுக்கும் நீதியை, நியாயத்தை வழங்கி வந்தன. எனவேதான் இந்த அரசுகளுக்கு இடையூறுகள் ஏற்பட்ட போதெல்லாம் முஸ்லிம்கள் எப்படி தங்களுடைய இந்த இஸ்லாமிய அரசை காப்பாற்றுவதற்கு முன் வந்தார்களோ அதே போல இதர சமுதாயத்து மக்களும் இந்த அரசு வீழக்கூடாது, நிலைத்து நிற்க வேண்டும் என்று விரும்பியிருக்கின்றார்கள். நான் உங்களுக்கு அடிக்கடி என்னுடைய உரைகளிலே சொல்லி காட்டுவதுண்டு. கிபி ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூன்றாவது ஆண்டில் கான்ஸ்டான்டினோபிள் எனப்படுகின்ற பின்னாளில் இஸ்தான்புல் என்றும் இஸ்லாம்பூல் என்றும் அழைக்கப்பட்ட the great symbol of Christian power என்று சொல்லப்பட்டு வந்த அந்த கிறிஸ்தவத்தின் தலைமை பீடம் முஸ்லிம்களால் கைப்பற்றப்பட்டது. அப்படி கைப்பற்றப்பட வேண்டும் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எதிர்பார்ப்பும் ஆசையும். அதை சுமார் ஏழு நூற்றாண்டுகளுக்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எண்ணங்களை, ஆசைகளை முஸ்லிம்கள் நிறைவேற்றுகின்றார்கள். அப்படி நிறைவேற்றப்பட்ட அந்த விருப்பம் கிறிஸ்தவ உலகத்துக்கு ஒரு பெரும் மானக்கேடான அல்லது ஒரு இழிவான அல்லது ஒரு தோல்விகரமான சம்பவம் என்று அதை நம்பி வந்தார்கள். எனவே இஸ்லாமிய உலகத்தின் மீது அங்கே வாழ்ந்து கொண்டிருந்த அந்த கிறிஸ்தவர்களுக்கு மத்தியில் அவநம்பிக்கையையும் அச்சுறுத்தலையும் விதைக்க வேண்டும் என்று கிறிஸ்தவ பிரமுகர்களெல்லாம் நினைத்தார்கள். அந்த கான்ஸ்டான்டினோபிளை பற்றி உலகம் முழுவதையும் பிடித்து உலகம் முழுவதற்கும் நானே ஒரு அரசன் என்று ஆக வேண்டும் என்று தன்னுடைய ஆசையை வெளிப்படுத்தி கொண்டிருந்த நெப்போலியன் சொல்வான், இந்த மொத்த உலகத்துக்கும் ஒரே ஒரு அரசன், அது நானாக இருக்க வேண்டும். அப்படி நான் மொத்த உலகத்துக்கும் அரசனாக ஆகும்போது என்னுடைய ஆட்சியின் தலைமை பீடமாக இருப்பதற்கு நான் தேர்ந்தெடுக்கக்கூடிய நகரமாக கான்ஸ்டான்டினோபிள் தான் இருக்கும் என்று அவன் சொல்லியிருக்கின்றான். அப்படிப்பட்ட ஒரு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த நகரமாக இருந்து வந்த அந்த கான்ஸ்டான்டினோபிளை முஸ்லிம்கள் பிடித்ததை கிறிஸ்துவ உலகம் தனக்கு இழைக்கப்பட்ட அவமானமாக பார்த்தது. எனவே அங்கே வாழ்ந்து கொண்டிருந்த கிறிஸ்தவ மக்களை எல்லாம், இனிமேல் உங்களுக்கு இங்கே எதிர்காலம் கிடையாது, இங்கே முகமது அல் ஃபாத்தி என்கின்ற இருபத்தி நாலு வயது இளைஞன் ஆட்சியிலே அமர்ந்திருக்கின்றான், துடிப்பும் வேகமும் மிக்கவன், மாற்றுக் கொள்கை உடையவர்களை அவன் விட்டு வைக்க மாட்டான், எனவே அங்கிருந்து நீங்கள் எப்படியாவது வெளியேறி விடுங்கள் என்று கிறிஸ்தவ உலகத்திலே இருந்து அங்கே வாழ்ந்து கொண்டிருந்த கிறிஸ்தவர்களுக்கு அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டன. அப்போது சுல்தான் முகமது அல் ஃபாத்திஹ் அவர்கள் கிறிஸ்தவத்தினுடைய பிரமுகர்களை எல்லாம் அழைத்து வாக்குறுதிகளை கொடுக்கின்றார். தயவுசெய்து என்னுடைய நாட்டை விட்டு நீங்கள் வெளியிலே செல்லக்கூடாது, இங்கேதான் நீங்கள் இருக்க வேண்டும், உங்களுக்கு உரிய வழிபாட்டு உரிமைகள் முழுமையாக என்னுடைய அரசின் கீழ் தரப்படும். நீங்கள் எந்த வழிபாட்டு தலங்களில் இறைவனை வணங்கி வந்தீர்களோ அந்த வழிபாட்டு தலங்களெல்லாம் உங்களிடமே இருக்கும், நீங்களே அவற்றை நிர்வாகம் செய்து கொள்ளலாம் என்றெல்லாம் சொன்னதை தாண்டி இன்னொரு முக்கியமான வாக்குறுதியை சுல்தான் முகமது அல் ஃபாத்தி கொடுக்கின்றார். அதுதான் வரலாற்றிலே வரையிட்டு காட்டப்பட வேண்டிய வாக்குறுதி. அவர் சொல்லுகின்றார், உங்களுடைய மத நூல்களில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வழிமுறைகளின் அடிப்படையில் வாழ்வதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறது என்பதோடு உங்களுடைய வழக்குகளை தீர்த்து கொள்வதற்கு நான் உங்களுக்கென்று தனியான நீதிமன்றத்தை அமைத்து தருவேன். நீங்கள் உங்களுடைய வழக்குகளை, உங்கள் மத்தியில் ஏற்படக்கூடிய பிணக்குகளை தீர்ப்பதற்கு இஸ்லாமிய அரசின் கீழ் இருக்கக்கூடிய முஸ்லிம் நீதிபதிகளிடத்திலே வந்து, இஸ்லாமிய நீதிமன்றத்திலே வந்து நீங்கள் வழக்கு போட வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள உங்களுடைய நீங்கள் விரும்பக்கூடிய நீதிபதிகளை நான் உங்களுக்கு நியமிக்கின்றேன். தனியாக நீதிபதிகளை உங்களுக்கு நான் தருவதோடு நீதிமன்ற கட்டடங்களை உங்களுக்கு நான் எழுப்பி தருகின்றேன். அந்த நீதிபதிகளுக்கு என்னுடைய அரசே சம்பளம் கொடுக்கும் என்றெல்லாம் அவர் வாக்குறுதிகளை கொடுக்கின்றார். இருந்த போதிலும் கூட அவரை நீங்கள் நம்பாதீர்கள் என்று இப்படித்தான் வாக்குறுதிகளை கொடுத்து உங்களை உள்ளே வைத்துக் கொள்வார்கள். பிறகு நமக்கும் அவர்களுக்கும் இடையில் இருக்கக்கூடிய நீண்டகால பகையை மனதிலே வைத்துக் கொண்டு பிறகு ஒரு இன அழிப்பை இங்கே செய்து விடுவார்கள் என்று கிறிஸ்தவ உலகம் மக்களை அச்சுறுத்தி கொண்டிருந்தது. அதையெல்லாம் தாண்டி சுல்தான் முகமது அல் ஃபாத்திஹ் அவர்கள் இந்த வாக்குறுதியை கொடுத்து அந்த மக்களுக்கு ஒரு நீதிமிக்க அரசை அமைத்தார் என்பது இஸ்லாமிக் ஜூரிஸ்புருடன்ஸ் என்கின்ற நூலிலே வீர் மந்திர் என்கிற ஒரு முன்னாள் சர்வதேச நீதிமன்றத்தினுடைய துணைத் தலைவராக இருந்தவர் சொல்லி காட்டுகின்றார்.
இப்படி முஸ்லிம்கள் தங்களுடைய கைகளில் அதிகாரங்களை வைத்திருந்த போது இதர சமுதாயத்து மக்களை அவர்கள் நீதியோடும் நியாயத்தோடும் அணுகினார்கள், பார்த்தார்கள். இதர சமுதாயத்து மக்கள் அவரவர்களுடைய மத நம்பிக்கையின் அடிப்படையிலே வாழ்வதற்கு அவர்களுக்கு வழிகளை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். நான் வெற்றி பெற்றேன், நீ தோல்வியுற்றாய், எனவே நான் சொல்வதை நீ கேள், இன்று முதல் நீ எனக்கு அடிமை என்று சொல்லுகின்ற அந்த ஆதிக்க மனோபாவம் முஸ்லிம் ஆட்சியாளர்களிடத்தில் என்றைக்கும் இருந்ததில்லை. அப்படி சில ஆட்சியாளர்கள் ஏதோ துடுக்குத்தனமாக அல்லது தனக்குத்தான் வீரம் இருக்கிறது என்று கருதி கொண்டு அப்படி இதர சமுதாயத்து மக்களை வஞ்சிக்க தொடங்கக்கூடிய அந்த காட்சிகள் தென்படக்கூடிய வேளையில் இஸ்லாமிய மார்க்க அறிஞர்கள், நீதிபதிகளாக இருந்தவர்கள், அரசுக்கு நெருக்கமாக இருந்தவர்கள் எல்லாம் ஆட்சியாளர்களை சென்று சந்தித்து, இப்படி நீங்கள் இருப்பது அது இறைவனுக்கு பிடித்தமானது அல்ல, பல்வேறு மத நம்பிக்கை உள்ள மக்களுடைய உரிமைகளையும் வழிபாட்டு உரிமைகளையும் பேண வேண்டிய கடமை உங்களுக்கு உண்டு என்று அறிவுறுத்தி இருப்பதற்கும் வரலாற்றிலே சான்றுகள் இருக்கின்றன. சுல்தான் சலீம் என்று சொல்வார்கள். இரண்டாம் சலீம் என்று அவர்களுக்கு அந்த சலீமுல் அவ்வல், முதலாம் சலீம் என்று அவருக்கு பெயர். இஸ்லாமிய ஓட்டமன் எம்பையர் எனப்படுகின்ற உஸ்மானிய சாம்ராஜ்யத்தில் பல்வேறு ஹலீஃபாக்களின் பெயர்கள் திரும்ப திரும்ப இடம்பெறுவதுண்டு. அப்துல் ஹமீது என்று சொன்னால் அப்துல் ஹமீது என்று இரண்டு மூன்று பேர் இருந்திருக்கின்றார்கள். அதே போல சலீம் என்று சொன்னால் அப்படி பல பேர் இருந்திருக்கின்றார்கள். எனவே இவருக்கு சலீமுல் அவ்வல் என்று பெயர், முதல் சலீம். அவருடைய ஆட்சி காலத்தில் புதிய புதிய நிலங்களை அவர் கைப்பற்றுகின்றார். அவர் கைப்பற்றக்கூடிய இந்த புதிய நிலங்கள், புதிய ஊர்களுடைய அந்த குடிமக்கள் ஆர்மீனியர்கள் என்றும் கிறிஸ்தவர்கள் என்றும் யூதர்கள் என்றும் இப்படி பல்வேறு மத நம்பிக்கை உள்ளவர்களாக அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் மத சுதந்திரம் வழங்கப்பட்டு நீங்கள் விரும்பிய மதத்தின் அடிப்படையிலே வாழலாம் என்று அவர்களுக்கு சுதந்திரம் வழங்கப்பட்டது. அதை அவர்கள் அனுபவித்துக் கொண்டும் இருந்தார்கள். இருப்பினும் ஆட்சியாளர்கள் மீது ஒரு இனம் புரியாத வெறுப்பு, நம்மை நம்முடைய மதத்தவர்கள் ஆள்வதற்கு பதிலாக இன்னொருவன் வந்து ஆள்வதா என்கின்ற ஒரு வெறுப்பு அவருடைய உள்ளத்திலே இருந்தது. எனவே அவர்கள் ஆட்சியாளர்களுக்கு எதிராக சில கருத்துக்களை அரசல் புரசலாக வெளியிட்டுக் கொண்டிருந்தார்கள். இது மெல்ல சலீமுல் அவ்வல் சுல்தான் அவர்களுக்கு காதுகளுக்கு எட்டுகின்றது. உங்களுடைய ஆட்சியின் மீது சில விமர்சனங்கள் இந்த சிறுபான்மை சமுதாயத்து மக்களுக்கு, யூதர்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு, ஆர்மீனியர்களுக்கு, இவர்களுக்கெல்லாம் இருக்கின்றது.
எனவே அந்த மாற்று கருத்தை, அந்த விமர்சனத்தை அவர்கள் தொடர்ந்து முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாளடைவிலே இந்த விமர்சனங்கள் வளருமானால் இது ஆட்சிக்கு பெரிய ஆபத்தை ஏற்படுத்திவிடும் என்கின்ற கருத்தை அவரிடத்திலே சொல்கின்றார்கள். அப்போது சுல்தான் சலீமுல் அவ்வல் அவர்கள் அவர்களுக்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட கெடு விதிக்கின்றார். இந்த குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளாக நீங்கள் எல்லாம் உங்களுடைய பழைய மதத்தை விட்டுவிட்டு இஸ்லாத்துக்கு வந்தாக வேண்டும். அப்படி வரவில்லை என்று சொன்னால் உங்களுக்கெல்லாம் தண்டனைகள் உண்டு என்று அவர் எச்சரிக்கின்றார். அப்படி எச்சரித்ததற்கு பிறகு அந்த மக்கள் அரசல் புரசலாக மறுபடியும் பேசிக் கொள்கிறார்கள், என்ன செய்யலாம், இங்கிருந்து தப்பித்து போய்விடலாமா, பழைய மதத்திலே நாம் தொடரலாம், இல்லை என்றால் இங்கே கட்டாய மதமாற்றம் நடைபெற்று விடும் போல் இருக்கிறது என்றவர்கள் மிரண்டு அஞ்சி பயந்து நடுங்கிக் கொண்டிருந்த வேளையில் அப்போது ஒரு மார்க்க அறிஞர், அவருடைய பெயர் காவி அலி அஃபந்தி ஜம்பீலி என்பது. இந்த அலி அஃபந்தி அவர்கள் அதனுடைய பெற்றோர் வைத்த பெயர் ஜம்பீலி என்று சொன்னால் கூடைக்காரர் என்று அதற்கு பொருள். அது என்ன கூடைக்காரர் என்றால் அவர் ஒரு மாடியில இருந்து கொள்வார். தன்னிடத்திலே வந்து வழக்கு சொல்லக்கூடிய நபர்களை முகம் கொடுத்து அவர் பார்க்க மாட்டார். ஏதேனும் ஒரு வழக்குகள் மக்களுக்கு இருக்கும் என்று சொன்னால் ஒரு தாளிலே ஒரு பேப்பரிலே அந்த பிரச்சனைகளை எழுதி அந்த கூடையிலே போட வேண்டும். மாடியிலே இருந்து கொண்டு ஒரு கயிறு கட்டி அந்த கூடையை மேலே இழுத்து அதை படித்து இத்தனாம் தேதி நீங்கள் வாருங்கள், உங்களுக்கு நான் தீர்ப்பு சொல்கிறேன் என்று சொல்லி விடுவார். இல்லை என்றால் உடனடியாக அந்த தீர்ப்புகளை சொல்லுவார். இப்படி கூடையை கட்டி தொங்க விட்டு அதன் வழியாக வழக்குகள் குறித்த மனுக்களை பெற்று வந்த காரணத்தினால் அவருக்கு கூடைக்காரர் ஜம்பீலி என்கின்ற பெயர் வந்தது. அப்படி ஒரு வழக்கு எதுவும் அவருக்கு சொல்லப்படவில்லை. மாறாக இப்படி ஒரு கருத்து உலவிக் கொண்டிருக்கிறது. சுல்தான் சலீமுல் அவ்வல் மக்களை கட்டாய மதமாற்றம் செய்வதற்கு திட்டமிட்டிருக்கின்றார், அதற்கான உத்தரவுகளை பிறப்பித்திருக்கின்றார், கெடுகளை விதித்து விட்டார் என்றெல்லாம் தகவல் சொல்லப்பட்ட உடனே அலி அஃபந்தி ஜம்பீலி அவர்கள் சுல்தான் சலீமுல் அவ்வலை சந்திக்க வருகின்றார். வந்து, இது மாதிரி நான் கேள்விப்பட்டேன், இதெல்லாம் உண்மைதானா என்று கேட்டார். ஆமாம், உண்மைதான். அவர்கள் ஆட்சியின் மீது தொடர்ந்து விமர்சனங்களை வைக்கின்றார்கள். இந்த விமர்சனங்கள் இப்படியே சுதந்திரமாக கட்டுக்கடங்காமல் விட்டுவிட்டோம் என்று சொன்னால் அது அதிருப்தியாக வளர்ந்து பின்னர் ஆட்சிக்கு அது ஆபத்தாக வந்துவிடக் கூடும். எனவேதான் அவர்களுக்கு நான் இப்படி ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கேன். இல்லை என்றால் வெளியிலே போகட்டும், மதம் தான் பெரிதென்றால் வெளியிலே போகட்டும். இங்கே நாம் கொடுத்து வருகின்ற சலுகைகளும் வளமான வாழ்வும் நல்ல சூழ்நிலைகளும் உங்களுக்கு தேவை என்று சொன்னால் என் கொள்கைகளை உங்களை பின்பற்றட்டும், நியாயம்தானே நான் சொல்வது. இங்கேயே வாழ்ந்து கொள்வார்களாம், நான் கொடுக்கின்ற சலுகைகளை அனுபவித்துக் கொள்வார்களாம், பிறகு என் மீதே விமர்சனங்கள் வைப்பார்களாம் என்றால் பிறகு எதற்கு அந்த குடிமக்கள்? அவர்களை வைத்து நான் என்ன செய்ய போகிறேன்? அவர்கள் இங்கிருந்து வெளியிலே போகலாம், இல்லை என்றால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னார்.
அலி அஃபந்தி ஜம்பீலி சொல்கின்றார், இதுவெல்லாம் அல்லாஹ் ரசூலுக்கு பிடிக்காத வேலை அல்லவா? அல்லாஹ் அப்படி சொல்லவில்லையே. மார்க்கத்திலே கட்டாயம் இல்லை. மார்க்கத்தை தழுவுவதில், மார்க்கத்தை தழுவிவிட்டால் அதனுடைய கடமைகளை கட்டு கண்டிப்பாக நிறைவேற்றியாக வேண்டும். ஆனால் மார்க்கத்துக்கு வெளியில் இருக்கக்கூடிய ஒருவன் தழுவ வேண்டும் என்பதே கட்டாயம் என்று சொல்லப்படுவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே இல்லாத ஒன்றல்லவா? அல்லாஹ்வும் அப்படி சொல்லவே இல்லையே. அல்லாஹ் சொல்லாத ஒன்றை எதற்காக நீங்கள் கட்டாயப்படுத்துகின்றீர்கள் என்று சுல்தான் இடத்திலே கேட்கின்றார் அலி ஜம்பி. அதற்கு சுல்தான் சொல்லுகின்றார், ஓஹோ, இப்போதெல்லாம் இமாம்கள் அதிகார முடிவுகளையும் வந்து தலையிட ஆரம்பித்து விட்டீர்களா? உங்க வேலையை நீங்க பார்க்க, வழக்கமா எல்லாரும் சொல்வார்கள் அல்லவா, அஜரத்து அஜரத்து வேலையை பார்க்க வேண்டியதானே, எதற்கு இதில் எல்லாம் தலையிடுகின்றார் என்று. அவருக்கு ஒரு மனிதர், அவருக்கு ஒரு உணர்வு உண்டு என்பதை பற்றி கவலை இல்லாமல் அப்படி அவர் சொல்லுகின்றார், நீங்கள் உங்க வேலையை பாருங்கள், ஆட்சி நிர்வாகத்தில் நீங்கள் தலையிடக்கூடாது என்று சொல்லுகின்றார். அப்போ அதற்கு இமாம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், இது ஒரு மார்க்க கடமை. அம்ரு பில் மாரூஃப் நஹி அனில் முன்கர், நன்மையை ஏவுவதும் தீமையை தடுப்பதும் மார்க்க கல்வியை கற்றறிந்திருக்கக்கூடிய அறிஞனின் கடமை. ஒரு அறிஞன் என்ற அடிப்படையில் அந்த கடமையை நான் சுமந்திருக்கின்றேன். இங்கே தவறு நடக்கிறது, மார்க்கத்துக்கு முரணான உத்தரவு பிறப்பித்து இருக்கின்றீர்கள், எனவே இது தவறு என்று உங்களுக்கு நான் சுட்டிக்காட்டுவது என்னுடைய கடமையைத்தான் நான் செய்கின்றேன் என்றார். அதற்கு சுல்தான் சலீமுல் அவ்வல் சொல்கின்றார், இந்த பிரச்சனையை நீங்கள் என்னோடு விட்டு விடுங்கள், இதை நான் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்கின்றார். அதற்கு இமாம் சொல்கின்றார், உங்களுக்கு மறுமை என்று ஒன்று இருக்கிறது, அதை மறந்து விடாதீர்கள். இந்த உலகத்தில் உங்களுடைய ஆட்சியின் மீது விமர்சனங்கள் வந்துவிட்டதற்காக இவ்வளவு கொந்தளிக்கிறீர்கள். என்னுடைய குடிமக்கள் எல்லாம் எனக்கு கட்டுப்பட வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள். ஆனால் மறுமை என்று ஒன்று இருக்கின்றது. அந்த மறுமையில் நீங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒவ்வொரு செயலுக்கும் நீங்கள் ஒரு அக்கௌண்ட் கொடுக்க வேண்டும், ஒரு கணக்கு கொடுக்க வேண்டிய கடமையை நீங்கள் சுமந்திருக்கின்றீர்கள். அதை எண்ணி பாருங்கள். இந்த உலகத்தில் மக்களுக்கு ஒரு நீதிமிக்க ஆட்சியை தந்து கொண்டிருந்த ஒரு சுல்தான் தன்னுடைய ஏதோ சில செயல்களுக்காக அவர் மறுமையிலே தண்டனை அனுபவிப்பதை நான் பார்த்து கொண்டிருக்க முடியாது. எனவே அந்த கடமை எனக்குண்டு, உங்களை நரகத்திலிருந்து காப்பாற்றுகின்ற கடமை, எனவே அதைத்தான் நான் செய்கின்றேன் என்று சொல்கின்றார். மறுபடியும் சுல்தான் தான் எடுத்த முடிவில இருந்து பின்வாங்குவதற்கு அவருக்கு அவ்வளவு பெரிய மான பிரச்சனையா அல்லது எது வந்து ஈகோவா என்னவென்று தெரியவில்லை. அவர் அந்த முடிவில இருந்து பின்வாங்க தயங்குகிறார். பிறகு மறுபடியும் சொல்கின்றார், நீங்கள் இதிலே தலையிடாதீர்கள், நான் எடுத்த முடிவுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன என்று. அதற்கு சுல்தான் சொல்கின்றார், இமாம் சொல்கின்றார்கள், அவர்கள் தான் நீதிபதி அப்போது, இதற்கு மேலும் நீங்கள் இந்த கட்டளையை கட்டளை என்று சொல்லி மக்களை கட்டாயப்படுத்துவீர்கள் என்று சொன்னால் உங்களை பதவியில இருந்து நீக்குவது மக்களுக்கு கடமை என்கிற ஒரு ஃபத்வாவை நான் கொடுக்க வேண்டியது இருக்கும். மொத்த மக்களையும் இப்போது ஆங்காங்கே சில அதிருப்திகள் இருக்கின்றன, விமர்சனங்கள் இருக்கின்றன. ஆனால் மொத்த மக்களையும் உங்களுக்கு எதிராக திரட்டுவதற்கு, ஒரு ஃபத்வாவை கொடுப்பதற்கு எனக்கு அதிகாரம் இப்போது வந்துவிட்டது, இந்த முடிவுக்கு நீங்கள் கட்டுப்படவில்லை என்று சொன்னார் என்று இமாம் அலி ஜம்பீலி அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அதன் பிறகு சுல்தான் சலீமுல் அவ்வல் அவர்கள் தன்னுடைய முடிவை மாற்றிக் கொண்டார் என்பது அவருடைய வரலாற்றில் நாம் காணுகின்ற செய்தியாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, இதையெல்லாம் நாம் இந்த நேரத்திலே நாம் நினைத்து பார்ப்பதற்கும் நாம் நமக்கிடையிலே பரிமாறிக்கொள்வதற்குமான காரணம் என்னவென்று சொன்னால், சிறுபான்மை மக்கள் என்று வந்துவிட்டால் அது மொழிவழி சிறுபான்மையினரோ மதவழி சிறுபான்மையினரோ அல்லது வேறு என்ன வழியிலே அவர்கள் சிறுபான்மையினர் என்று அடையாளப்படுத்தப்படுகின்றார்களோ, எந்த வழியில் ஒருவன் சிறுபான்மை இனத்தை சார்ந்தவனாக இருப்பினும் அவனை பெரும்பான்மை வாதம் தலை தூக்குகின்ற போது அவன் எந்த கோரிக்கைகளை முன்வைத்தாலும் அல்லது எந்த நியாயத்துக்காக போய் நின்றாலும் அந்த பெரும்பான்மை வாதம் உலகத்திலே தலை தூக்கி விடுகின்றது. அந்த பெரும்பான்மை வாதத்துக்கு ஒத்து உதக்கூடிய அரசுகளாக அரசுகள் உலகமெங்கும் இருக்கக்கூடிய அரசுகள் அப்படித்தான் இருக்கின்றன. எனவேதான் நாம் உறுதியான ஒரு கருத்தை உலகமெங்கும் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். இஸ்லாமிய ஆட்சியின் கீழ் மட்டும்தான் உலகம் நிம்மதியாக இருக்க முடியும். முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, உலகமெங்கும் இஸ்லாமிய அரசுகள் அமைந்தால்தான் இதர சமுதாயத்து மக்களுக்கே நிம்மதி கிடைக்கும். இல்லை என்று சொன்னால் கிறிஸ்தவர்கள் தங்களுக்கிடையிலே எப்படி கொடூரமான படுகொலைகளை நடத்தி கொண்டார்கள். ஒருவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி என்று மூன்று கடவுள் என்றும் இல்லை, பிதாதான் கடவுள், பரிசுத்த ஆவி எல்லாம் கடவுள் அல்ல, அல்லது சுதன் தான் கடவுள், பிதாவும் சுதனும் தான் கடவுள், பரிசுத்த ஆவி கடவுள் அல்ல. சுதனுக்குள் இருப்பது யாருடைய ஆவி? பிதாவின் ஆவியா அல்லது சொந்த ஆவியா? அவர் கடவுளும் மனிதருமாக வாழ்வாரா அல்லது கடவுளாக மட்டும்தான் அவரால் வாழ முடியுமா அல்லது மனிதராக மட்டும்தான் வாழ முடியுமா? இப்படி எல்லாம் விவாதங்களை நடத்தி சில அறிஞர் பெருமக்கள் நமக்கு சொல்வதுண்டு. ஹைக்கல் போன்றவர்கள் சொல்வார்கள், கிறிஸ்தவ உலகத்திலே ஒரு காலம் இருந்ததாம், கிறிஸ்தவ ஆட்சி நடைபெறக்கூடிய நிலங்களில் இப்படிப்பட்ட காட்சிகள். கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த ஒருவரே இன்னொரு கிறிஸ்தவருடைய கடைக்கு போய் பொருள் வாங்க போவாராம். ஒரு தங்க கட்டி ஒரு வெள்ளி, எதுக்கு ரொம்ப தங்க கட்டி வெள்ளி, ஒரு டீ குடிக்க போகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு கிறிஸ்தவர் இன்னொரு கிறிஸ்தவரிடத்திலே போய் டீ குடிக்க போகின்றார். கடை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய, இந்த டீ ஷாப் நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர் வந்து குடிக்கக்கூடிய இடத்திலே மெல்ல பேச்சு கொடுப்பாராம். உங்களுக்கு எந்த ஊரு, சர்க்கரையை போட்டுக்கொண்டு பாலை ஊற்றி எந்த ஊரு, உங்களுடைய சர்ச்சுக்கு பேர் என்ன அப்படின்னு உள்ள புகுந்து மெதுவாக கண்டுபிடிச்சிருவான், இவன் எந்த எந்த பிரிவை சார்ந்தவன் என்று. கடைசியிலே அவன் டீ முழுவதுமாக போட்டு வைத்திருந்தாலும் அவனுக்கு டீயை கொடுக்காமலே அனுப்பி வைத்து விடுவான், போ உனக்கெல்லாம் டீ கிடையாது என்று. இப்படியெல்லாம் தங்களுக்கிடையில் முரண்பட்டு வாழ்ந்து கொண்டு இதற்காக பல்லாயிரம் படுகொலைகளை செய்து கொண்டிருந்த ஒரு சமுதாயமாக அது இருந்த காலத்தில் தங்களுக்கு தங்களுடைய சொந்த மதத்தவர்களுக்கே அவர்கள் நியாயம் செய்யவில்லை. தங்களுடைய சொந்த மதத்தவர்களை அவர்கள் அவர்கள் ஆசுவாசத்தின் கீழ் வைக்கவில்லை.
ஆனால் முஸ்லிம்கள் அதிகாரத்துக்கு வந்த காலகட்டங்களில் எல்லா மதத்தவர்களையும் சமமாக நடத்துவதை ஒரு மார்க்க கடமையாக இஸ்லாம் அவர்களுக்கு சொல்லியிருந்தது என்பது மட்டுமல்ல, அதை அறிஞர் பெருமக்கள் அந்த கடமையை ஆட்சியாளர்கள் செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி கொண்டே இருந்திருக்கின்றார்கள். எனவேதான் சொல்கிறோம், இஸ்லாமிய அரசு உலகத்துக்கு எங்கு தேவைப்படுகிறதோ இல்லையோ, இந்தியாவுக்கு முதன் முதலாக உடனடி தேவையாக இந்தியாவுக்கு அதுதான் இருக்கின்றது. இங்கே இஸ்லாமிய அரசு அமைகின்ற போதுதான் அடித்தட்டு மக்களுக்கு இங்கே நியாயம் கிடைக்கும், எல்லா மக்களுக்கும் இங்கே சமநீதி கிடைக்கும். அதை ஒரு கருத்து பரவலாக முதலாவது முஸ்லிம் சமுதாயம் சுமந்து கொண்டு இதர சமுதாயத்து மக்களிடம் இந்த கருத்தை கொண்டு போய் முதலாவது சேர்க்க வேண்டும். அது நடைமுறைக்கு எப்போது வரும்? வருவது வரும்போது வரட்டும். அதற்காக உழைக்கக்கூடியவர்கள் வருவார்கள், அந்த சிந்தனையாளர்கள் வருவார்கள், அந்த கருத்தை செயல்படுத்துவதற்கு அவர்கள் முன் வருவார்கள். ஆனால் அதற்கு முன்னதாக ஒரு கருத்து பரவல் இங்கே வர வேண்டும். இஸ்லாத்தினுடைய மேன்மை இங்கே சொல்லப்பட வேண்டும். இஸ்லாத்தின் மேன்மை சொல்லப்படுகின்ற போது உடனடி விளைவாக இஸ்லாத்தின் மீதான வெறுப்புகள் களையப்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இங்கே ஏற்படும். ஆனால் இங்கே என்ன நிலைமை இருக்கிறது கொண்டு கொஞ்சம் எண்ணி பாருங்கள். இஸ்லாமிய அடையாளங்களோடு போவதே ஒரு பெரும் குற்றமாக கருதப்படுகின்ற ஒரு காலத்தில் நாம் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவைகளெல்லாம் எங்கோ அங்கும் இங்குமாக வடபுலத்திலே மேற்கு மாநிலங்களிலே அங்கும் இங்குமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதெல்லாம் போக தமிழ்நாட்டுக்குள்ளும் வந்து விட்டதல்லவா? தொப்பி தாடி தொப்பி சொன்னார்ல, அதை ஊடகங்கள் எப்படி பெரிதுபடுத்தினார்கள் என்று எண்ணி பாருங்கள். அப்படி சொன்னவர் ஒரு ஆதீனம் அங்கே எந்த இடத்தில் இருந்து கொண்டு ராஜாங்கத்தை செலுத்தி கொண்டிருக்கிறார்களோ அந்த நிலத்தில் எவ்வளவு பெரிய டிஸ்பியூட் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று நீங்கள் எண்ணி பாருங்கள். எல்லாவற்றையும் ஒன்று ஒன்றோடு தொடர்புபடுத்தித்தான் பார்க்க வேண்டும். பல்வேறு மட்டங்களில் இருந்து முதன் முதலாக வெறுப்பை பரப்புகின்றார்கள். மக்கள் மத்தியிலே விஷங்களை விதைக்கின்றார்கள். பிறகு ஒரு ஃபயரை ஒரு தீயை கொளுத்தி போடுகின்றார்கள், பற்றி எரிகின்றது. முதன் முதலாக கீழ்மட்டத்திலே உள்ள அதிகாரிகளை கையிலே எடுத்து விடுகின்றார்கள். தாசில்தாரை கையில் எடுத்து விடுகின்றார்கள், ரிசீவரை கையில் எடுத்து விடுகின்றார்கள், சின்ன சின்ன அதிகார மட்டத்தில் இருக்கக்கூடியவர்களை கையில் எடுத்து விடுகின்றார்கள். பிறகு எம்எல்ஏக்களையும் எம்பிக்களையும் அவர்கள் பேசி சரி செய்து விடுகின்றார்கள். இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கும் போது மதுரையில் லோக்கலில் உள்ள எம்பி எம்எல்ஏ இதுவரைக்கும் களத்துக்கு வரவில்லை என்று சொல்கின்றார்கள். என்ன காரணம் என்றால் ஏற்கனவே அவர்கள் சரி செய்யப்பட்டு விட்டார்கள், பேசி முடிக்கப்பட்டு விட்டார்கள். நீ என்ன ஜாதி, நீ என்ன மதம் என்று முதலாவது பார், இந்த பாய்மார்களை நீ நம்பாதே என்றவர்களுக்கு சொல்லப்பட்டு விட்டது என்றுதான் நாம் கருத வேண்டியது இருக்கிறது.
எனவே இந்த நிலைமையில இருந்து சமுதாயத்தை மீட்பதற்கான முதல் படியாக ஒரு பிரச்சார இயக்கம் தொடங்கப்பட வேண்டும். அது ஒரு நீண்டகால திட்டத்தின் அடிப்படையில். அது என்ன பிரச்சார இயக்கம் என்றால் இஸ்லாத்தினுடைய மேன்மைகளை சொல்லுகின்ற பிரச்சார இயக்கம். இஸ்லாத்தின் மேன்மைகள் எனப்படுவது மறுமையை பற்றியும் மன்னரை வாழ்வை பற்றியும் தொழுகையின் கடமை, நோன்பு கடமை என்று சொல்வது மாதிரியான பிரச்சார இயக்கம் அல்ல. அது போதுமான அளவுக்கு சமுதாயத்துக்குள்ளே இருக்கின்றது. வரலாற்றில் இஸ்லாம் எப்படிப்பட்ட காலகட்டங்களை எல்லாம் கடந்து வந்திருக்கின்றது. ஒரு ஆயிரத்தி நானூறு ஆண்ட ஆண்டுகால வரலாற்றை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இயக்கம் அல்லவா? உலகத்தினுடைய சரிபாதி நிலத்துக்கு மேல் தன்னுடைய அதிகாரத்தின் கீழ் கொண்டு வந்து அங்கே வாழுகின்ற மக்களுக்கெல்லாம் ஆசுவாசத்தை தந்த அரசு அல்லவா? வளமான வாழ்வை மக்களுக்கு இப்படித்தான் வாழ வேண்டும் என்று கற்றுத்தந்த அரசு அல்லவா? வட்டி இல்லாத ஒரு சமுதாய அமைப்பை உருவாக்கி காட்டிய சாதனையை படைத்த அரசு அல்லவா இஸ்லாமிய அரசு? ஆண்டான் அடிமை பாகுபாட்டை ஒழித்த அரசு அல்லவா? கொடூரமான ஆயுதங்கள் மனிதனால் கண்டுபிடிக்கப்படக்கூடாது என்று சொன்ன அரசு அல்லவா? இதையெல்லாம் வீழ்த்தி கொடூரமான ஆயுதங்களை கண்டுபிடிப்பதை சாதனையாக அல்லவா இன்றைக்கு உலகம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. எந்த நாடு பெரிய நாடு? எந்த நாடு கொடூரமான ஆயுதங்களை வைத்திருக்கிறதோ அதுதான் பயங்கரமான நாடு. இது என்ன அளவுகோல், என்ன ஸ்கேல்? எந்த நாடு மக்களுக்கு ஆசுவாசம் அது சிறந்த நாடு என்று சொல்லுகிற வாய் ஏன் வருவதில்லை? ஸ்கேலையே மாற்றிவிட்டார்களே. இஸ்லாம் அந்த ஸ்கேலை வைத்து நல்லாட்சியினுடைய இலக்கணத்தை வகுக்கவில்லையே. அப்படி என்றால் சமுதாயத்தினுடைய மொத்த மனசாட்சியையும் தலைகீழாக புரட்டுகின்ற பிரச்சார இயக்கமாக அது வளர வேண்டும். அப்படி வளர வேண்டும் என்று சொன்னால் அதற்கேற்ற அறிவுஞானம் பெற்றவர்கள் இந்த சமுதாயத்திலே உருவாக வேண்டும். அறிவுஞானம் பெற்றவர்கள் உருவாக வேண்டும் என்றால் அவர்களுக்கு மார்க்க அறிவும் இருக்க வேண்டும், உலகத்தின் ஞானங்களும் இருக்க வேண்டும். உலக வரலாற்றை தன் கைவசத்திலே வைத்திருப்பவர்களாக அவர்கள் இருக்க வேண்டும். எனவே இது ஒரு விவாதமாக மெல்ல மாற வேண்டும் என்பதிலிருந்துதான் சமுதாயத்தினுடைய மாற்றம் தொடங்கும் என்று நான் நினைக்கின்றேன். அதற்காக இந்த சமுதாயத்திலே வரலாறுகளை படிக்க வேண்டும் என்றால் இந்த சமுதாயம் அவ்வளவு சீக்கிரத்திலே ஒன்றும் இது கீழே இறங்கி வந்து விடுகின்ற சமுதாயம் அல்ல. இதற்கு பல ஞானங்கள் உண்டு, அறிவூற்றுகள் இங்கே உண்டு, இறைவனோடு நேரடியான தொடர்புடைய ஒரு சமுதாயம் இந்த சமுதாயம். எனவே கற்றறிந்தவர்கள் இஸ்லாத்தினுடைய மேன்மைகளை மேலும் அவர்கள் கற்க வேண்டும். எப்படியெல்லாம் இந்த சமுதாயம் தன்னுடைய இந்த சமுதாயத்தை விடுங்கள், இந்த மார்க்கம் எப்படிப்பட்ட ஏற்ற இறக்கங்களை எல்லாம் பார்த்திருக்கின்றது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதற்காக முயற்சிக்க வேண்டும், அதற்காக பாடுபட வேண்டும், அதற்காக உழைக்க வேண்டும். கொஞ்சம் எண்ணி பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல கொடுக்கப்பட்ட ஒரு நீதிமன்ற தீர்ப்பு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல தொடுக்கப்பட்ட வழக்குல இருபத்தி மூணுல ஜட்ஜ்மெண்ட் வருது. அந்த திருப்பரங்குன்றம் மலையில எந்த இடம் முஸ்லிம்களுக்கு சொந்தமான இடம், எந்த இடம் தேவஸ்தானத்துக்கு சொந்தமான இடம் என்று திட்டவட்டமாக சரியாக முடிவு செய்யப்பட்டு வழங்கப்பட்ட தீர்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றிலே வழங்கப்பட்ட தீர்ப்பு. நெல்லித்தோப்பு என்ற ஒரு பகுதி இருக்கிறதாம் அங்கே சொல்கிறார்கள். இப்போது அந்த பகுதி எங்களுக்கு சொந்தம் என்று கேட்கின்றார்கள். அந்த பகுதியில் ஏகப்பட்ட கபிரிஸ்தான்கள் இருக்கின்றது. இதை நேரடியாக பார்த்து ராம ஐயர் என்கிற ஒரு நீதிபதி, கீழ் நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருந்தவர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருக்கின்றார். இதை எதிர்த்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்க வேறொரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருக்காங்க. பிறகு பிரிவி கவுன்சில் லண்டனுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு அங்க இருந்தது. அப்போ பிரிட்டிஷ் இந்தியால பிரிவி கவுன்சில்ல போய் கீழ் நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு தான் சரியானது என்பதை பிரிவு கவுன்சில் ஒத்துக்கொள்ளக்கூடிய அளவுக்கு இந்த ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இவ்வளவு டிராவல் பண்ணியிருக்கு நீதித்துறையின் வழியாக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல கொடுக்கப்பட்ட ஜட்ஜ்மெண்ட்ல ராமா ஐயர் என்பவர் என்ன சொல்கிறார் என்றால், ஒரு நூறாண்டு காலத்துக்கும் மேலாக அந்த நிலம் முழுவதும் முஸ்லிம்களுடைய பயன்பாட்டில் தான் இருந்து வந்திருக்கின்றது. அப்படியே சொல்றார், இந்த நிலம் முழுவதுமே முஸ்லிம்களுடைய பயன்பாட்டில் தான் இருந்து வந்திருக்கின்றது என்பது சந்தேகத்துக்கிடமாக நிரூபிக்கப்பட்டு விட்டது. அந்த அந்த பகுதியில வாழக்கூடிய ஒரு எழுபது வயது முதியவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல அவருக்கு எழுபது வயசு, அவரை கூப்பிட்டு கேட்கிறாங்க, நெல்லித்தோப்பு பகுதி எப்படின்னு. என்னுடைய ஏழாவது வயசுல இருந்து நான் அந்த நிலத்துக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறேன், அங்க நிறைய முஸ்லிம் சமாதிகள் உண்டு என்று அவர் சொல்கிறார். இதையெல்லாம் நேரடியா பார்த்து ஆய்வு செய்து நூறு வருஷத்துக்கு முன்னால கொடுக்கப்பட்ட ஜட்ஜ்மெண்ட்ல சொல்றாங்க, நூறு ஆண்டுகளுக்கு மேலாக முஸ்லிம்கள் தான் அதை வச்சிருக்காங்க. அப்ப இருநூறு வருடம் ஆகிவிட்டது. இப்ப வந்து நாங்கள் அதை எடுத்துக்கொள்வோம் என்று சொல்கிறார்கள். எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால் கூட அது அநியாயம் என்று இருப்பினும் கூட ஒரு அயோத்தியாக மாற்றுவோம் என்பதுதான் கொடூரமானது. அயோத்தியா மாத்தித்தான் நாங்க எடுப்போம், எங்களுக்கு எடுக்கிறது நோக்கம் இல்லை. அயோத்தியா மாற்றும் போது நாங்க சில வேலைகளை பண்றோம் பாருங்க, ரத்த ஆறு ஓடுது பாத்தீங்களா, அதுதான் எங்களுக்கு முக்கியம் என்று சொல்வது என்ன வகையானது? நான் பல இடங்களிலே சொல்லியிருக்கின்றேன். அப்போது டிசம்பர் ஆறு அன்றைக்கு ஒரு ஒண்ணு இல்லை, ஐம்பதனாயிரம் பேர் அவங்க கூடியிருக்காங்களா, ஒரு பத்தாயிரம் பேர் போவோம், நீங்க போங்க, நாங்களும் வர்றோம் அவங்களும் வரட்டும் சார், நாங்க பாத்துக்கிறோம் சார் என்று சொன்னால் என்ன ஆகும்? ரெண்டு பேரும் வராதுன்னு சொல்லியிருப்பான். ஏழாம் தேதி பள்ளிவாசல் காலையில சுபு தொழுது இருக்கலாம். டிசம்பர் ஆறு ஏழாம் தேதிக்கு பள்ளிவாசல்ல சுபு தொழுது இருக்க முடியும். என்ன டிசம்பர் தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து ஒரு பத்தாயிரம் பேர் இறக்கவே இல்லையா இந்தியாவுல? அடிதடி வன்முறையில் இறக்கலையா? இது அங்க போயிருந்தா பள்ளிவாசலாவது நின்று இருக்குமே.
எனவே சகோதரர்களே, ஒரு நீண்ட கால அடிப்படையில் ஒரு பிரச்சார இயக்கத்துக்கான தேவை இப்போது ஏற்பட்டிருக்கிறது. அந்த பிரச்சார இயக்கம் இஸ்லாத்தினுடைய மேன்மைகளை சொல்ல வேண்டும். இஸ்லாம் எப்படி இதர சமுதாயத்து மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக விளங்கியது இஸ்லாமிய ஆட்சியின் கீழ், அவருடைய வழிபாட்டு தலங்களை எப்படி இஸ்லாம் பாதுகாத்தது என்பதையெல்லாம் திரும்ப திரும்ப ஒரு பிரச்சார இயக்கம் தோன்றி மக்கள் மத்தியிலே சொல்லிக் கொண்டே இருக்கின்ற போது நிச்சயமாக இதர சமுதாயத்து மக்களுடைய மனங்களை வெல்ல வெல்ல முடியும். ஏனென்றால் ஒவ்வொரு மனிதனும் நீதி செய்ய வேண்டும் என்கிற இதயத்தோடு தான் பிறக்கிறான். வன்முறை எண்ணமும் தீய எண்ணமும் காழ்ப்புணர்ச்சியும் வன்மமும் இடையில் அவனுக்கு திணிக்கப்படுகிறது. ஒவ்வொரு மனிதனும் நீதி செலுத்த வேண்டும் என்கிற இயற்கை உந்துதலோடு தான் பிறக்கிறான். எனவே நீதியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் உள்ளவன் தான் மனிதன். பெரும்பான்மை மக்கள் நீதியை ஏற்றுக்கொள்ள வேண்டும் மனப்பக்குவம் உள்ளவர்கள் தான். ஏனென்றால் அநீதியாளர்கள் பெரும்பான்மையாகிவிட்டால் அல்லாவே அதை வச்சிருக்க மாட்டான், அவனே அழிச்சு விட்டுருவான். அழிக்காமல் வைத்திருக்கிறான் என்பதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால் பெரும்பான்மை மக்கள் நீதியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தில் தான் இருக்கிறார்கள் என்பது. இந்த சைன், இந்த அடையாளத்தை வைத்துக் கொண்டு நாம் ஒரு மாற்றத்துக்கான புள்ளியை தொடங்க வேண்டும். அது ஒரு பிரச்சார இயக்கமாக அமைவது என்பது முதல் புள்ளியாக இருக்க வேண்டும் என்பதை கருத்திலே கொண்டு நம்முடைய எதிர்கால எதிர்காலத்துக்கான திட்டமிடல்களை நாம் மேற்கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கான செயல்பாடுகளில் களத்தில் இறங்குவதற்கான வாய்ப்பை அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.